தேவர் போற்றும் தேவி கோட்டையிலே அண்மையில் கோலாகலமாய் திருவிழா கோலம் காணும் கோட்டை மாரியம்மனுக்கு அடியேனின் ஒரு துதி. தேவி கோட்டையிலே மாரியாத்தா திருவிழா, தெருவெல்லாம் மக்கள் கூடும் பெருவிழா. ஆடியிலே அம்மனுக்கு அளவில்லா பால்குடங்கள் காணும் நல்விழா. தித்திக்கும் பொங்கலுடன் பச்சரிசி மாவிளக்கு அன்னைக்கு படைக்கும் ஆனந்த விழா. வழியெல்லாம் பானகமும் நீர்மோரும் தாகம் தீர்க்கும் பசியாற்ற அன்னதானம். நாடி வருவோரின் நாடி பார்த்து வரமளிக்கும் நல்மாரி, வேண்டி வருவோரின் வேதனை போக்கும் வேல்மாரி, மக்கள் மனம் புகுந்து மண் காக்கும் பொன்மாரி, சுற்றி வருவோரின் சூழ்வினை போக்கும் சுகமாரி, பொய்மையை வேரோடு விலக்கி நீதி காக்கும் சொல்மாரி. ஆடியிலே கூழுக்கு ஏங்கிடுவாள் அன்னை மாரி. ஆம், ஆடியிலே கூழுக்கு ஏங்கிடும் அன்னை மாரி, அகிலத்தை காத்திடும் அன்பு மாரி. அண்டி வந்தோரை அன்புடனே அரவணைத்து அளவற்ற சுகத்தை அள்ளி வழங்கும் அருள்மாரி. ஆத்தா கருமாரி நீ உருமாறி வந்த வினையகற்றி வரும் வினை விரட்டி செய்வினை போக்கி சூழ்வினை நீக்கி எதிரியை ஓட்டி குலம் காப்பாய் கோட்டை மாரி. வரமளித்து காக்க வேண்டி மனமுருகி வணங்குகிறோம் தேவி கோட்டை மாரியாத்தா உனை. பூமாலை சூடி வழிபடும் பக்தர்கள் கோடி கோடி மத்தியில் பாமாலை சூடி மகிழும் இந்த எளியவளை ஏறிட்டு பாராத்தா என தித்திக்கும் தாய்த்தமிழில் தெவிட்டாத தேன் கலந்து கவி தந்த அடியேன் சிறுவாணி நீர்ப்பாயும் சிறப்பான கோவையிலிருந்து தேன்மொழி ராஜமாணிக்கம்.